மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசியில் குரு இருக்கார். உங்கள் ராசிநாதன் புதன் ரெண்டாம் இடத்துல சூரியனோடு இருக்கார். கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. வருமானங்கள் இல்லாமல் இல்லை, வருமானங்கள் இருக்குது. பட் செலவுகளும் உங்களுக்கு சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் விரயம் அல்லது தேவை முதலீடு. ஸோ உங்களுக்கு வசதி இருந்தால் முதலீடு பண்ணுங்கள், இல்லைன்னா விரயங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த விரயம் உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக அல்லது மனைவிக்காக செலவு பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ வருமானங்கள் பரவாயில்ல. இந்த வாரம் புதிய முயற்சிகள் ஏதாவது நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமான்னா ட்ரை பண்ணுங்கள். நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து செயல்படுறீங்க அப்படின்னா அது நல்லது நடக்கும். எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு வர்றது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிளானிங் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வேலை இல்லாமல் எல்லாம் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ ஏதோ எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அது உங்களுக்கு கையில் கேஷாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய அந்த கரியர் உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். வேலையில் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ வழக்குகள் இருந்தாலும் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் நிறையவே இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வாரம் கிடைக்கும். என்ன காரணத்திற்காக கடன் வாங்கினாலும் அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க.